ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் செங்காலா மீன் குழம்பு. இப்போ அந்த மீன் தான் குழம்பு தான் பார்க்க போகிறோம். காலையிலே அம்மா போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கிறதுனால அம்மா மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு இப்போ நாங்கள் குழம்பு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் நச்சீரகம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் குழம்ப இப்போ கரைச்சி ஊற்றிக்கலாம். அதில் வந்து மிளகாத்தூள், காரத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஊற்றி மூடி போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு வந்து தேவையானது வந்து என்னன்னாக்கா, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம், மீன் சேர்த்துருக்கோம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ மாங்காயும் மீனையும் குழம்போட நல்லா சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் இப்போ சேர்த்தாச்சு. மாங்காயை போட்டாச்சு. இப்போ நம்ம அதுக்கப்புறம் செங்காலா மீன் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் இப்போ நம்ம அது கூட சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கொதிக்கிட்டோம். மீனையும் மாங்காவையும் போட்டாச்சு. ரெண்டும் நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தேன். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோம். தேங்காயில் வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு ஒன்றும் சேர்க்கல. சின்ன வெங்காயம் போட்டு மீன் குழம்புல அரைச்சி ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால கொஞ்சமாக தேங்காய் திருவி கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு பீஸ் போட்டு அரைச்சி இப்போ நான் அதையும் குழம்புல ஊற்றிட்டேன். குழம்புல ஊற்றிட்டு கரண்டி போட்டு கிண்டாமல் சும்மா அப்படி அப்படி இது பண்ணிக்கிட்டேன். இது பண்ணதுக்கப்புறம் இதோ எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். சாதம், முட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்து. Okay friends, bye.